மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்கான தேசிய நிறுவனத்தில் சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் ஒட்டுக்காடு பகுதியில் இந்திய அரசின் மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுத்துறை மற்றும் அதிகாரம் அளித்தல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கி வரும் ஒன்றிற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டிற்கான தேசிய நிறுவனத்தில் இன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் டிசம்பர் 2ஆம் தேதி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளத்தில் மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று மாற்றுத்திறனாளிகளுக்கான கலை நிகழ்ச்சிகள் மற்றும் வேடிக்கை பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகள் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி இந்நிகழ்ச்சியை துவக்கி வைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் கல்வி உபகரணப் பொருட்களை வழங்கி கற்றல் கற்பித்தல் பற்றிய புத்தகத்தினை வெளியிட்டார். நினைவாற்றலில் பல்வேறு சாதனைகளை புரிந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு 4 மெடல்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் இயக்குனர் நச்சிகேட்டா ரவுலட், சிறப்பு கல்வித்துறை தலைவர் காமராஜ், பெற்றோர்கள், மாற்றுத்திறனாளிகள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.